சின்னமருமகள் சீரியலில் தமிழ்ச்செல்வி கதாபாத்திரம் நடிக்கிற நடிகையுடைய பயோகிராஃபியும் அவங்க எப்படி இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்தாங்க அப்படிங்கிறதையும் அவங்கள பற்றி தெரியாத சில சுவாரஸ்யம் தகவல்களை இப்போ இந்த பார்க்கலாம். பிரபல தொலைக்காட்சியில் பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க சீரியல் தான் சின்னமருமகள். இந்த சீரியலானது சூப்பர் ஹிட்டாக போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த சீரியலானது டிஆர்பியில் நம்பர் ஒன் இடத்துல இருக்குது. இந்த சீரியலில் தமிழ்ச்செல்வி கதாபாத்திரம் நடிக்க நடிகையுடைய நிஜ பெயர் ஸ்வேதா. இவங்க பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சென்னையில் தாங்க. நவம்பர் பத்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் சென்னையில் பிறந்திருக்காங்க. இவங்க இவங்களுக்கு இப்போ இருபத்தொரு வயசு ஆகுதுங்க. ஒரு காலத்தில் சோசியல் மீடியாவில் டிக்டாக் ரொம்ப பிரபலமாக இருந்துச்சு. அப்படி டிக்டாக் பிரபலமாக இருக்கும் காலகட்டத்தில் இவங்க ப்ளஸ் ஒன் படிக்கும்போது நிறைய டிக்டாக்ல வீடியோலாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதன் மூலியமாக தான் பிரபலமாக இருக்காங்க. ஆமாங்க, நடிகை கீர்த்தி சுரேஷ் அவர்கள் நடிப்பில் வெளியான ரஜினி முருகதாஸ் திரைப்படத்தில் ஒரு சீன் எடுத்து டிக்டாக்ல வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ செம்ம வைரலாக இருக்குது. அந்த வீடியோ பார்த்து இவங்களை பல பேர் கீர்த்தி சுரேஷ் மாதிரி இருக்காங்களேன்னு கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. இதன் பிறகு தான் இவங்களுக்கு ஒரு யூடியூப் சேனலில் ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்குது. பிரபலமான யூடியூப் சேனலில் பல வருடங்கள் இவங்க பல ஷார்ட் ஃபிலிம்ஸ்லையும் வெப் சீரிஸ்லையும் நடிச்சிருக்காங்க. இவங்க காலேஜ் படிக்கும்போதே நிறைய மாடலிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாங்க. இவங்களுடைய நடிப்பில் வெளியான ஒரு வார்த்தை சொல்ல, விசில், மாப்பிள்ளை மகேஷ், மறந்துட்டியா, நினைவிருக்குதா, மறக்குமா நெஞ்சம் என பல வெப்சீரிஸ்களை ரொம்பவே ஃபேமஸாக இருக்குது. இந்த வெப்சீரிஸ் மூலமாக தான் இவங்களுக்கு சின்னத்திரையில் சீரியல் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்குது. ஆமாங்க, பிரபல தொலைக்காட்சி டெலிகாஸ்ட் ஆகி ஹிட்டான சீரியல் தானே தமிழும் சரஸ்வதி. அந்த சீரியலில் சரஸ்வதியோட தங்கச்சியாக சின்ன கதாபாத்திரம் நடிச்சிருப்பாங்க. அதன் பிறகு தான் இப்போ தற்சமைக்கும் பிரபல தொலைக்காட்சி டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க சின்னமருமகள் சீரியலில் தமிழ் செல்வி அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் லீடு ஹீரோயினாக நடிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க கோலி சோடா ரெண்டு திரைப்படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. சின்ன மருமகள் சீரியலில் இவங்க ப்ளஸ் டூ படிக்கும்போது ஹீரோ ஒரு தலையாக காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இதேமாதிரி ஸ்வேதாவோட லைஃப்லையும் நிறைய காதல் கிரஸ் வந்திருக்கு அப்படின்ட்டு அவங்களே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் ஸ்வேதா மேலே நிறைய பேருக்கு காதல் கிரஸ் இருந்துச்சாங்க. ஆமாங்க, இவங்க ப்ளஸ் ஒன் படிக்கும்போது ஒரு பையன் வந்து இவர்கிட்ட சாதாரண பேசும்போது இன்னொரு பையனும் நம்ம திருமணம் பண்ணிக்கிட்டு லைஃப்பில் செட்டில் ஆகிறதுக்காக நான் சீட்டெல்லாம் போட்டு வச்சுருக்கேன், நீ என்ன அந்த பையன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்டாராம். அதை கேட்டோன்னே இவங்களுக்கு ஒரே சிரிப்பாக வந்துச்சான். இந்த பையன் என்ன நம்ம மேலே இவ்வளோ பைத்தியமாக இருக்கா அப்படின்ட்டு நினச்சேன் அப்படின்னும், இன்னும் சொல்லப்போனால் இன்னொரு பையனும் என்னுடைய பேரும் அந்த பையன் பேரும் எழுதி ஹார்ட் இமேஜே போட்டு நீ எனக்கு தான் அப்படின்ட்டு ஸ்கூல் காம்பவுண்டில் எழுதி வச்சுட்டான். அதை பார்த்து பல பேர் என்னை பார்த்து ஒரு மாதிரி சிரிச்சாங்க. நான் அந்த காம்பவுண்டில் அவன் எழுதி வச்சிருக்கதை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு விஷயம் தெரிய வந்துச்சு. நான் உடனே போய்ட்டு ஸ்கூல் பிரின்ஸிபல்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணேன். ஸ்கூல் பிரின்ஸிபலோ அந்த பையனை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அதன் பிறகு அந்த பையன் கையை கிழிச்சிக்கிட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி விட்டான். நான் உடனே எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டேன் அப்படின்ட்டு அந்த பேட்டியில் வெளிப்படையாக ஸ்வேதா அவர்கள் பேசியிருந்தாங்க. நடிகை ஸ்வேதா ஒரு யூடியூப் சேனல் வச்சு ரன் பண்ணிட்டு வராங்க. நீங்கள் சின்னமருமகள் சீரியலில் விரும்பி பார்க்குறீங்களா? அந்த சீரியலில் நடிகை ஸ்வேதா நடிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நடிகை ஸ்வேதாவுக்கு அடுத்தடுத்து சினிமா சீரியல் நடிக்க வாய்ப்பு கிடைக்கும் எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்கள் Red Apple two point சிக்ஸில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.